தொடர் பயிற்சியும் தொடர் முயற்சியும் நிச்சயம் வெற்றியை தரும் மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடம் பாடம் ஆறில் உள்ள மூன்று மதிப்பெண் வினா விடைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். மாணவ செல்வங்களே, பாருங்க, பார்த்து கொண்டே இருங்க, கேளுங்க, கேட்டுக்கொண்டே இருங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி. என்எம்எம்எஸ் தேர்வில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதாம் கல்வியாண்டில் கோவை மாவட்டம் எஸ்எஸ் குளம் கல்வி மாவட்டத்தில் அரசு பள்ளி எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆன தேர்வு. இதில் இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது பேர் பங்கேற்றனர். அதில் நூற்றி இருபத்தி ரெண்டு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். அவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு கல்வி உதவித்தொகை தலா ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் என மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்கு ஐம்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பெற்று தந்தவர் திருமதி ஆர் கீதா, மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு நன்றிகள். இதில் பயிற்சி அளித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் தன்னார்வலர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாடம் ஆறு, தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். இப்பாடத்தில் உள்ள மூன்று மதிப்பெண் வினா விடைகளை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம் மாணவ செல்வங்களே. வினாயன் ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற மலபார் கலகத்தை பற்றி காந்தியடிகளின் கருத்து என்ன? விடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மலபார் பகுதியில் முஸ்லிம் விவசாயிகள் கலகத்தில் ஈடுபட்டனர். ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் மற்றும் இந்துக்களுக்கு எதிராக கலகம் செய்தனர். காந்தியடிகள் மலபார் கலகத்தை இந்து முஸ்லிம் மோதலாகவே மதிப்பிட்டார். முஸ்லிம்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். வினாயன் இரண்டு, இஸ்லாமியர்களுக்காக மத்தியில் முதலில் அமைக்கப்பட்ட அரசியல் கட்சியின் நோக்கங்களை எழுதுக. விடை, இந்திய முஸ்லிம்கள் பிரிட்டிஷ் அரசிடம் உண்மையுடனும் நன்றியுடனும் நடத்தல், முஸ்லிம் லீக் அமைப்பின் மீது அரசுக்கு எழும் தவறான கருத்துக்களை நீக்குதல், இந்திய முஸ்லிம்களின் விருப்பங்கள் மற்றும் அரசியல் உரிமைகளை பாதுகாத்தல், மற்ற இனத்தவர் இனத்தவரிடம் பகைமை பாராட்டுவதை தடுத்தல். வினாயன் மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் மிண்டோ மார்லி சீர்திருத்தங்களின் முக்கியத்துவத்தை கூறுக. விடை, முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி அல்லது வகுப்புவாரி தொகுதி ஒதுக்கப்பட்டது. முஸ்லிம்கள் மட்டுமே முஸ்லிம் வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியும். மத்திய சட்டமன்றத்தில் இருபத்தி ஏழு இடங்களில் எட்டு முஸ்லிம்களுக்கு வழங்கியது. மாகாணங்களில் மதராஸ் நான்கு, பம்பாய் நான்கு, வங்காளம் ஐந்து இடங்களை ஒதுக்கியது.
வினாயன் நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற முஸ்லீம் லீக் மாநாட்டின் முன்மொழிவுகள் யாவை? விடை, பம்பாயில் இருந்து சிந்து பகுதியை தனியாக பிரிப்பது, பலுச்சிஸ்தானை அதன் எல்லைகளையும் சீர்திருத்துவது, மத்திய சட்டமன்றத்தில் முஸ்லிம்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு, பஞ்சாபிலும் வங்காளத்திலும் மக்கள் தொகை அடிப்படையில் பிரதிநிதித்துவம். இதுவரை ஆதரவளித்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி.